கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்தி இரண்டு. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. எனக்கு அருமையானவர்களே, உங்களை தள்ளாட விட மாட்டார். எப்போ தெரியுமா? ஆண்டவர்கிட்ட உங்கள் பாரத்தை ஒப்பு கொடுக்குறவங்களா இருந்தால், அதாவது உங்கள் மனக்கவலைகள், கஷ்டங்கள், துக்கங்கள் இவை எல்லாவற்றையும் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துடணும். அதாவது ஜெபத்தில் நீங்கள் ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். ஆண்டவர்கிட்ட முழங்கால் படிட்டு, ஆண்டவரே என்னுடைய பிரச்சனை இப்படியா இருக்கிறது, என்னுடைய வியாதி இப்படியா இருக்கிறது, என்னுடைய வேதனை இப்படியா இருக்கிறது என்று சொல்லி அவை எல்லாவற்றையும் தேவன் கரத்தில் ஒப்பு கொடுங்க. எல்லா கவலைகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் பாரத்தை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்க. அவர் உங்களை ஆதரிப்பார். அதாவது உங்களுக்கு அரவணைப்பாய் தேவன் ஒரு நல்ல ஒரு பதிலை கொடுப்பார். அவர் உங்களை நடத்துவார். ஏன்னா உண்மை உள்ளவர்களை, தேவனுக்கு பிரியமாய் நடக்கிற பிள்ளைகளை, அதாவது நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட விட்டார். அதாவது அசைந்து போக விட மாட்டார், கைவிட மாட்டார். நீதிமானாய் இருப்பீங்கன்னு சொன்னால், தேவனுக்கு பிரியமான மகளா நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் உங்களை ஒருபோதும் ஆண்டவர் தள்ளாட விட மாட்டார். அதாவது கலங்க விட மாட்டார், கண்ணீரோடு இருக்க விட மாட்டார். ஏன்னா உங்கள் பாரத்தில் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தார். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோட பேசுகிறா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய பாரத்தை சுமக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காத்து கொண்டிருக்கிறார். உங்கள் துக்கம் எதுவாக இருந்தாலும் கர்த்தரிடத்துல சொல்லுங்க, அவர் உங்களை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். நிச்சயமாய் கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு பலன் தருவாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.